ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
சின தில திணை சாம ராகம் ஆதிதாளம்.
சினத்தில சிறுமணலளவுகள் செழித்தது எத்தனை சிலை கடலினில் உயிர் ஜனித்தது எத்தனை பிறகையென பல அது போதா. சினத்தில சிறுமணலளவுகள் செழித்தது எத்தனை சிலை கடலினில் உயிர் ஜனித்தது எத்தனை பிறகையென பல அது போதா. ஜனித்தது எத்தனை மலை சுனை உலகிலே செழித்தது எத்தனை சிறுதன வயல் கூடு ஜகத்தில் எத்தனை நமனுயை பறி கொள்வது அளவேதோ. ஜெபித்தது எத்தனை மலை சுனை உலகிலே செழித்தது எத்தனை திருதன வயல் கொடு ஜகத்தில் எத்தனை நமனுயை பறி கொள்வது அளவேதோ. மனத்தில் எத்தனை நினைக்கவடுகள் கூடி கெடுத்தது எத்தனை மிருகமதென உயிர் வதைத்தது எத்தனை அளவிலை விதிகரம் ஒழியாமல். மனத்தில் எத்தனை நினைக்கவடுகள் கூடி கெடுத்தது எத்தனை மிருகமதென உயிர் வதைத்தது எத்தனை அளவிலை விதிகரம் ஒழியாமல். வகுத்தது எத்தனை மசகனை முருடனை மடை குலத்தனை மதியழி வீரகனை மலப்பதத்தினில் உருளவு அருள் புரிவாயே. வகுத்தது எத்தனை மசகனை முருடனை மடை குலத்தனை மதியழி வீரகனை மலர்பதத்தினில் உருளவு அருள் புரிவாயே.
தன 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 திமி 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 தகு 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 தீதோ தன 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 திமி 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 தகு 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 தீதோ தரி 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 ரி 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 தடு துடு துடு தடு டுடு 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 தமி தம தள தமருகவிருதொரி கடல் போல தரி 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 ரி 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 தடு டுடு டுடு தடு டுடு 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 தமி தம தள தமருகவிருதொரி கடல் போல சினதம கள செலுத்திகள் குருவிய கரி அசுரர்கள் பரிசிலை தெரித்திட கழு நலித்தின நிலமிசை ஒரு வேளா. சினதம கள செலுத்திகள் குருவிய திமிர்ந்திட கரி அசுரர்கள் பரிசிலை தெரித்திட கழு நலித்தின நிலமிசை ஒரு வேளா. செழிக்கோ உத்தம சிவசரணர்கள் தவமுனி கணத்தவர் மதுமலர் கொடுப்பணி திருத்தணி பணி மருவிய குலமகள் பெருமாளே. செழிக்கோ உத்தம சிவசரணர்கள் தவமுனி கணத்தவர் மதுமலர் கொடுப்பணி திருத்தணி பணி மருவிய குலமகள் பெருமாளே. மலர்பதத்தினில் உருகவும் இனி அருள் புரிவாயே.
வளர்பதத்தினில் உருகவும் இனி அருள் புரிவாயே. செழிக்கும் உத்தம சிவசரணர்கள் தவமுனி கணத்தவர் மதுமலர் கொடுப்பணி திருத்தணி பரி மருவிய குரமகள் பெருமாளே. செழிக்கும் உத்தம சிவசரணர்கள் தவமுனி கணத்தவர் மதுமலர் கொடுப்பணி திருத்தணி பரி மருவிய குரமகள் பெருமாளே.
சினத்திலத்தினை என தொடங்கும் திருத்தணிகை திருப்புகழ். சின திலம் தினை சிறு மணல் அளவுடல் செரித்ததித்தனை. சின்ன எள் தினை சிறு மணல் இவைகளின் அளவுள்ள உடல்களில் பொருந்தின பிறவி எத்தனை? சிலை கடலினில் உயிர் ஜெனித்ததெத்தனை? முழங்கும் கடலில் உயிர் பெற்று வாழ்ந்த பிறவிகள் எத்தனை? திரள் கயல் என பல அது போதா. திரண்ட கயல் மீன் என பல வகையானவாய் அது போதாமல் ஜெமித்ததெத்தனை? ஜென்மித்த பிறப்பு எத்தனை? மலை சுனை உலகிடை செழித்ததெத்தனை? மலையிலும் சுனையிலும் உலகில் பிறந்து செழிப்புற்ற பிறவி எத்தனை? சிறு தன மயல் கொடு ஜடத்தில் எத்தனை? அற்பமான கொங்கை மீது மோகம் கொண்டு உடம்பு எடுத்த பிறவி எத்தனை? நமன் உயிர் பறி கொள்வது அளவேதோ? இங்ஙனம் தோன்றி யமன் உயிர் பறித்துப் போவதற்கு ஒரு அளவு கணக்கு உண்டோ? மனத்தில் எத்தனை நினை கபடுகள்? மானுடப் பிறவியிலே மனத்தில் எத்தனை எண்ணங்கள் வஞ்சகமானவை? குடி கெடுத்ததெத்தனை? கெடுத்தது குடிகள் எத்தனை? மிருகமதென உயிர் வதைத்ததெத்தனை? மிருகம் போல பிற உயிர்களை வதைத்தது எத்தனை? அளவில்லை. இதற்கெல்லாம் அளவே இல்லை, கணக்கே இல்லை. விதிகரம் ஒழியாமல் வகுத்ததெத்தனை? விதியின் போக்கு தவறாதபடி உண்டான நிகழ்ச்சி எத்தனை? மசகனை இங்கனமெல்லாம் தோன்றி இளைத்த இந்த கொசு போன்றவன், முருடனை மூடன் போன்றவனை அல்லது பிடிவாதம் உள்ளவனை, மடை குலத்தனை மடையர் கூட்டத்திலே சேர்ந்தவனை, மதி அழி விரகனை அறிவழிந்த காமம் ஆசை கொண்டவனே ஆகிய என்னை மலர்பதத்தினில் உருகவும் இனி அருள் புரிவாயே. உனது மலரடியிலே உருகும்படி இனி அருள் புரிவாயாக. தனத்த நத்தன தனதன தனதன திமித்தி மித்திமி திமி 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 தகு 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 தீதோ தரி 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 தரிரிரிரி தொடுட்டுடுட்டுடு டடுடுடு டுடுடுடு தமித்த மத்தள தமருக விருதொலி கடல் போல தனித்தனத்தன தனத்த தனதன என்று பல சந்தங்களோடு தனித்து ஒலிக்கும் மத்தளம், உடுக்கை இவைகளின் வெற்றி ஒலி கடல் போல முழங்க சினத்து அமர் கள செரு திகழ் குருதியதழுத்திட கரி அசுரர்கள் பரி சிலை தெரித்திட கழு நரி தின நிணமிசை பொறும் வேலா. கோபத்துடன் நடக்கும் போர்க்களப் போரிலே தோன்றி எழும் ரத்தம் ஒலியுடன் பெருக யானைகளும் அசுரர்களும் குதிரைகளும் வில்களும் முறிபட கழு நரி தின கழுகும் நரியும் தின்ன உண்ண நிணமிசை பொறும் வேலா. மாமிசங்கள் மீது இருந்து சண்டை செய்த வேலவனே. செழிக்கும் உத்தம செழிப்புள்ள உத்தம குணத்தரான சிவ சரணர்கள் தவமுனி கணத்தவர் சிவனடியார்களும் தவமுனிவர் கூட்டத்தினரும் மது மலர் கொடு பணி தேன் நிறைந்த மலர் கொண்டு பணிகின்ற திருத்தணிபதி மருவிய குரமகள் பெருமாளே, திருத்தணிபதியிலே வீற்றிருக்கும் பெருமாளே, குரமகள் வள்ளியின் பெருமாளே, மலர்பதத்தினில் உருகவும் இனி அருள் புரிவாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.